Friends, Kerala முடிஞ்சுது. இப்போ நேரா India முழுக்க ஒரு ரவுண்டு. India நம்ம தேசத்துல கட்டாயம் ட்ரை பண்ண வேண்டிய top five all time favourite உணவுகள் நோட் பண்ணிக்கோங்க. Let's go. Number one, the king biryani. இது ஒரு உணர்வு. மசாலா ரைஸ், கறி லேயர் போட்டு தம் போட்டு எடுத்தா அந்த வாசனைக்கே நம்ம மனசு ரெடி. இது ஒரு தேசிய காடல். நம்பர் டூ, வடக்கின் கிரீமி டிலைட் பட்டர் சிக்கன். தந்தூர் சிக்கனை வெண்ணெய் கிரீம் போட்ட ரெட் கிரேவில சாப்பிட்டா மெல்ட் ஆயிடும். பட்டர் நானோட வேற லெவல் சொர்க்கம். நம்பர் த்ரீ, உலக புகழ் பெற்ற நம்ம மசால் தோசை. மொறுமொறுன்னு தோசை, உள்ள ஸ்பைசியான உருளைக்கிழங்கு மசாலா, சாம்பார் சட்னி காம்போல முடிவே இல்லாத அட்வென்ச்சர். நம்பர் ஃபோர், பஞ்சாபின் மாஸ் காம்போ சோலே பட்டூரே. காரசாரமான சன்னா மசாலாவும் பலூன் மாதிரி ஊதிய பட்டூரேவும். இது ஒரு ஹெவி பிரேக்ஃபாஸ்ட், ஃபுல் பவரோட இருக்கலாம். And finally number five, Panipuri. பூரிய உடைச்சு காரமான தண்ணியை நிரப்பி ஒரே வாயில போடும்போது அந்த ஃபீலிங்கே தனிதான். இது இந்தியாவின் ஸ்நாக்ஸ் குவீன். கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.